மனிதர்களால் பெற முடியாத அற்புத சக்திகள் அகிலனின் உடலில் சுத்தி வளைத்து குடியேறியது. தான் பெற்றுக் கொண்டிருக்கும் பெரு சக்திகளை தாங்க முடியாத அவன் பயத்தில் காடுகள் அதிர கத்திக் கொண்டிருந்தான். அகிலன் தான் புதிய சக்திகளை பெற்று வலுவடைந்ததை உணர்ந்தான். எந்த மனிதனும் அனுபவிக்காத ஒரு புதிய வலிமை வாய்ந்த சக்தி தனக்குள் இருப்பதை நினைத்து மகிழ்ந்தான். ஒரு அலாதி தைரியம் அவன் உள்ளே பெருக்கெடுத்தது. தன்னுடைய சக்திகளை பரிசோதிக்க தன் கைகளை எதிரில் இருந்த மரத்தில் குத்தினான். அது ஒரு சிறிய பானை போல உடைந்து போக தன் சக்தியை எண்ணி மகிழ்ச்சியில் மெய்சிலிர்த்து போனான் அகிலன். அப்போது அவன் எதிரே ஒரு பிளாக் கிறிஸ்டல் கல் தோன்ற அதை பார்த்ததும் அவனுக்கு விக்ரம் சொன்னது ஞாபகத்திற்கு வந்தது.
இந்த மொத்த பிளானட்லயும் ஒரே ஒரு பிளாக் கிறிஸ்டல் தான் இருக்கு. அதுல இருந்து தான் ஏலியன்ஸ் இவால்வ் ஆகுது.
இதுதான் அந்த பிளாக் கிறிஸ்டலா? இதை பத்தி தான் அவன் சொல்லிட்டு இருந்தானா? இது மட்டும் நிஜமா இருந்தா என்னை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது.
இருந்தாலும் அது மெய்யான பிளாக் கிறிஸ்டலா என்று சந்தேகித்த அகிலன் தன் எதிரே வந்த ஒரு பூனையிடம் கொடுத்து அதனை பரிசோதனை செய்து பார்த்தான். அந்த பிளாக் கிறிஸ்டல் கல்லை தன் வசப்படுத்திக் கொண்டான் அகிலன். எல்லாமே நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அகிலனிற்கு டாக்டரிடமிருந்து ஒரு அவசரமான மெசேஜ் வந்தது.
முழு வீடியோவை pocket FM Tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.